இருக்குமா? நீங்க அங்கேயும் உண்மையாக இல்லாமல் அந்த பூணூலை போட்டுட்டு நீங்க அந்த மந்திர ரீதியான வழிபாட்டுக்கும் அதுக்கும் உண்மையா இல்லாமல் இந்த வழிபாட்டுக்கும் உண்மையாக இல்லாமல் பிழைப்புக்காக பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்களா? பிச்சை எடுப்பதாக இருந்தால் அதுக்கு நீங்க வேற வேற வழியில நீங்க செய்து வழிபாட்டை அழிச்சு சிதைச்சி ஏதோ மந்திரம் நாங்கள் இந்த பத்தாவது ரீதியான வழிபாட்டுக்கும் சமஸ்கிருத மந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? உங்களோட இந்த பூணூல் போட்டுட்டு நாங்கள் சைவம் என்ற இதில் இருக்கக்கூடிய நீங்க பெலி பெலிகர்மம் செய்யலாமா? பெலிகர்மம் செய்யலாமா? செய்யக்கூடிய விதிமுறைகள் அதுல உங்களுக்கு சொல்லலாம். எல்லாத்துக்கும் தமிழ் மந்திரம் சொல்லிட்டு வந்து கரைய கருவறைக்குள்ள சமஸ்கிருத மந்திரம் சொல்றீங்க. ஒழுங்கா ஒரு குருவை தேடி படிங்க முதல்ல. செய்யறத ஒழுங்கா செய்யுங்க, இல்லைண்டா வந்து செய்யறத கொடுத்து போட்டு போங்க. ஓம் நம சிவாய. அனைத்து விநாயகர் உண்டாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். இப்போது நமது பத்தாவது சார்ந்த வழிபாட்டு முறைக்கான ஆலயங்களில் ஆலயங்களில் பூணூல் தரித்த நபர்கள் தான் இப்போது பூசை செய்ய வேண்டும் என்று பல இடங்களில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பூணூல் தரித்த பூசகர் தான் செய்ய வேண்டும் என்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நன்கு புரிந்து கொள்ளுங்கள், பூணூல் தரித்த நபர் சைவமாக இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். என்ன, பூணூல் தரித்த நபர் சைவமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். ஆனால் இந்த பத்தாவது சார்ந்த வழிபாட்டு முறையில் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, இந்த பத்தாவது சார்ந்த வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடிய வழிபாடு, அதிகமான வழிபாடு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சைவம் என்றதை தாண்டிய வழிபாடு, சைவம் என்பதை தாண்டிய வழிபாடு. எப்படி என்றால் கோழி வெட்டக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரும், ஆடு வெட்டக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரும். என தாய் வழிபாடு தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இருந்தும் அந்த வழிபாட்டை சில சில கட்டங்களுக்கு சில சில இடங்களுக்கு ஏற்றால் போல மாற்றி அமைச்சு செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இந்த பூணூல் தரித்திருக்கக்கூடிய நபர்கள் நாங்கள் சைவம் தான் சாப்பிடுவோம், அசைவம் சாப்பிட மாட்டோம், இந்த இப்படியான வேலையை செய்ய மாட்டோம்னு சொல்ல இருக்கக்கூடிய நபர்கள் மாந்திரிக ரீதியான பூசைகளை நீங்கள் எப்படி செய்யலாம்? ஆ பிழைப்புக்காக பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்களா? பிச்சை எடுப்பதாக இருந்தால் அதுக்கு நீங்கள் வேறு வேறு வழியில் நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம், இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. அது கௌரவமான பிச்சையாக இருக்குது என்றால் எனக்கு வறுமையை சொல்லி பிச்சை எடுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் அதையும் கடந்து நீங்கள் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய பூணூல் வந்து ஓகே நாங்கள் சைவம் நாங்கள் சைவமாக தான் இருப்போம் என்ற மாதிரி நீங்கள் இப்போ போட்டு கொண்டிருக்கீங்க. அப்போ இருந்துட்டு அப்போ நீங்கள் இந்த வேலையை செய்கிறது சரியா? எனக்கு எனக்கு சில சில விஷயங்கள் நான் தெரியாமல் இருக்கலாம், நான் இப்போ கேட்குறேன் உங்கள்கிட்ட. அப்போது பூணூல் தரித்தீங்களாக இருந்தால் நீங்கள் அதுக்கேற்றால் போல போங்க. நம்ம நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஒரு விஷயத்துல போறீங்களா இருந்தால் நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் போங்க. நம்ம தமிழ் வழிபாட்டுக்கும் பூணூலுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் பரவாயில்ல, நீங்கள் பூணூலை போடுறீங்க, போட்டுட்டு ஏதோ ஏதோ ஒரு மொழி புரியாத மந்திரங்கள் சொல்லிட்டு போறீங்க, பிரச்சனை கிடையாது. தமிழனாக இருந்து கொண்டு நீங்கள் இனம் மாறி போறீங்க, என்ற சமயம் மாறி போறீங்க, நீங்கள் இனம் மாறி போறீங்க, பரவாயில்ல, இனம் மாறி போங்க. ஆனால் இருந்து கொண்டு நீங்க இந்த மந்திரங்கள் சொல்றீங்களே, பயன்படுத்துறீங்க, சரியா இருக்குமா? நீங்க அங்கேயும் உண்மையாக இல்லாமல் அந்த பூணூலை போட்டுட்டு நீங்க அந்த மந்திர ரீதியான வழிபாட்டுக்கும் அதுக்கும் உண்மையா இல்லாமல் இந்த வழிபாட்டுக்கும் உண்மையாக இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில போட்டு குழப்பிட்டு இருக்கீங்களே, சரியா?
ஆ? ஒரு பூசணிக்காய் வெட்டுறது, எத் இப்போ பூசணிக்காய் வெட்டுறது கூட அது ஒரு பெலி பூசை தான். ஆமாவா இல்லையா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ சாதாரணமாக உங்க உங்களோட அந்த பூணூல் போட்டுட்டு நாங்கள் சைவம்ன்ற இதில் இருக்கக்கூடிய நீங்கள் பெலி பெலிகர்மம் செய்யலாமா? பெலிகர்மம் செய்யலாமா? செய்யக்கூடிய விதிமுறைகள் அதில் உங்களுக்கு சொல்லுதா? ஏனென்றால் நீங்களே எதுவும் பெலிகள் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து சைவமாகத்தான் இருப்போம் என்று அப்படி இருக்கிற நீங்கள், ஏன்னா நீங்கள் கிடையாது, அது போட்டால் அப்படிதான் இருக்கணும்ன்றதை நான் அறிஞ்சிருக்கேன். அப்போ அப்படியான நீங்கள் இதெல்லாம் செய்யலாமா? செய்யலாமா செய்யக்கூடாதா? ஆ? அதே மாதிரி அவன் மக்களும் சேர்ந்து சில சொம்புதுக்கி கொண்டு தெரியுது அவங்களுக்கு பின்னால். ஆ? ஒன்று அதுக்கு உண்மையா இருங்க, இல்லை எதுக்கு உண்மையா இருங்க. இது ரெண்டுக்குமே உண்மையா இல்லாமல் இந்த ஒரு பிழைப்பு தேவையா? ஆ? ஒன்று இந்த பூஜை செய்ய போறீங்களா, அப்புறம் அதை கழட்டி வச்சுட்டு வந்து அந்த அந்த இதை போடாமலே வந்து செஞ்சுட்டு போங்க. இது மக்களையும் குழப்பி நீங்களும் குழம்பி, அதே மாதிரி வழிபாட்டையும் அழிச்சு சிதைச்சி ஏதோ மந்திரம் நாங்கள் இந்த பத்தாதி ரீதியான வழிபாட்டுக்கும் சமஸ்கிருத மந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? பத்தாதி ரீதியான வழிபாடுன்னு சொன்னா என்னன்னு தெரியுமா? அதுக்கும் நீங்க சொல்ல மந்திரத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆ? இது கிராமிய வழிபாட்டு முறைகள், கிராமிய வழிபாடு, ஆ? ஆகமம் சாராத வழிபாடு. இதில் கொண்டு எதெல்லாம் ஓதிக்கொண்டிருக்கீங்க? ஒரு சில இப்போ ஆலயங்களை பார்த்தால் எதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தமிழ் மந்திரம் சொல்லிட்டு வந்து கரைய கருவறைக்குள்ள சமஸ்கிருத மந்திரம் சொல்றீங்க. ஆ? ஏன் தெரியாதா? எல்லாத்துக்கும் சுற்றி வளைச்சு சொல்லி வர நீங்கள் அங்கே சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு? ஆ? ஒழுங்கா ஒரு குருவை தேடி படிங்க முதல்ல. ஆ? செய்யறத ஒழுங்கா செய்யுங்க, இல்லைண்டா வந்து செய்யறத கொடுத்து போட்டு போங்க. ஆ? இதெல்லாம் ஒரு பிழைப்பா உங்களுக்கு? சிவாய சிவாய நம.